இந்த அறிகுறிகள் மட்டும் இருந்தா நீங்க நினைக்கிறத விட மத்தவங்க உங்கள அதிகமா விரும்புறாங்களாம் தெரியுமா? நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு உணர்வு இருக்கும். மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதில் எல்லாரும் ஆர்வமாக இருப்போம். ஆனால் மற்றவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிவது உண்மையில் எளிதானது அல்ல. நீங்கள் உண்மையில் யார் என்பதை புரிந்துகொள்வதற்கு உங்களுக்கு வயதாகும்போது, மற்றவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் மற்றும் உணருகிறார்கள் என்பதை புரிந்துகொள்வது கடினம். நீங்கள் தொடர்ந்து உங்களை குறைத்து மதிப்பிடுபவராக இருந்தால், ஒவ்வொரு நபருக்கும் ஒரு தனித்துவமான ஒளி உள்ளது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அது சில நபர்களை மிகவும் வித்தியாசமான முறையில் ஈர்க்கிறது. உங்களைப் பற்றி அதிக நம்பிக்கையுடனும், உங்களை பாராட்டுவதற்கும், நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் மிகவும் கவரும் நபராக இருக்கிறீர்கள் என்றும் கூறும் மக்கள் இருக்கிறார்கள். அதற்கான சில அறிகுறிகள் பற்றி இப்பதிவில் தெரிந்து கொள்ளலாம். 1. மற்றவர்கள் உங்களை பார்த்து சிரிக்கிறார்கள். மக்கள் உங்களை கடந்து செல்லும் போதெல்லாம் அவர்கள் உங்களை பார்த்து புன்னகைப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். ஒரு நபர் கவர்ச்சியாக இருப்பதைக் கண்டால் மற்றவர்கள் பார்த்து புன்னகைப்பது மிகவும் பொதுவானது. மற்றவர்கள் உங்களை பார்த்து புன்னகை செய்தால் அவர்கள் உங்களுடன் நட்பு உறவை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்று அர்த்தம். 2. மக்கள் உங்களுடன் பேச விரும்புகிறார்கள். மக்கள் எப்போதும் உங்களுடன் உரையாடலை தொடங்க முயற்சித்தால், மக்கள் உங்களுடன் பேசுவதை முற்றிலும் விரும்புகிறார்கள் என்று அர்த்தம். மக்கள் எப்போதும் உங்களிடம் வந்து பேச முயற்சிப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். இது நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் மிகவும் கவர்ச்சியாக இருக்கிறீர்கள் என்பதற்கான அறிகுறி. 3. இருமுறை பார்ப்பது. மக்கள் உங்களை பார்க்கும்போதோ அல்லது நடந்து செல்லும்போதோ இரண்டு முறை பார்ப்பதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? ஆம், மக்கள் எதையாவது அல்லது யாரையாவது தங்கள் கவனத்தை ஈர்த்ததைக் கண்டால் இரண்டு முறை பார்ப்பார்கள். மேலும் சில நேரங்கள் பார்த்து கொண்டேவும் இருக்க வாய்ப்புள்ளது. இது ஒரு நபர் உங்களுடன் பேச முயற்சிக்கிறார் என்பதற்கான தெளிவான அறிகுறி. 4. வித்தியாசமான எதிர்வினையை கொண்டுள்ளனர். மற்றவர்கள் உங்களிடம் வித்தியாசமாக நடந்து கொண்டால், மற்றவர்களுடன் ஒப்பிடுகையில் உங்களுக்குள் ஒரு சிறப்பு தொடர்ச்சி இருக்கும். சிலரின் கன்னங்கள் படபடப்பாகத் தோன்றலாம், மற்றவர்கள் உங்களைச் சுற்றி அருவருக்கத்தக்க வகையில் செயல்படலாம். இந்த எதிர்வினைகள் மக்கள் உங்களை கவர்ச்சியாக கண்டதினாலோ அல்லது விரும்புவதன் மூலமோ ஏற்படுகின்றன. 5. மக்கள் எப்போதும் உங்களுக்கு உதவ முயற்சி செய்கிறார்கள். உங்களுக்கு உதவி தேவைப்படும் போதெல்லாம் மக்கள் உங்களுக்கு உதவ முன்வருவதை நீங்கள் கவனிப்பீர்கள். பெரும்பாலான மக்கள் உங்களை கவர்ச்சியாக கண்டால் மட்டுமே உங்களுக்கு உதவுவார்கள். மேலும் உங்கள் மீது ஈர்ப்பு கூட இருக்கலாம். மக்கள் எப்போதும் தங்கள் இரக்கம் மற்றும் திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் அவர்கள் விரும்பும் நபரை கவர முயற்சிக்கிறார்கள்.